ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, கண்மூடி உறக்கம் கொள். படுத்தால் உறக்கமில்லை அப்பா, எதையோ சிந்தித்து கொண்டே இருக்கின்றேன். என்ன சிந்தனை என்று தெரியாமலேயே சிந்தித்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறுகின்றாய். நீ கவலைப்படாமல் நிம்மதியாக இன்றிரவு மட்டும் பொறுத்து கொள். உன் வாழ்க்கையில் நாளை நான் அற்புத தரிசனத்தை நிகழ்த்தப் போகின்றேன். வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனை, துயரம், மற்ற எந்த இக்கட்டான நிலையையும் வேறு யாராவது அனுபவித்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். நீ எவ்வளவோ அனுபவித்து இப்பொழுது ஒரு கட்டத்திற்கு வந்து விட்டாய். இதே மாதிரி வேறு யாராவது இருந்தால் நிச்சயமாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீயாக அவர்களிடம் சென்று அவர்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் மனதார செய். நானே மற்றவர்களிடம் ஏங்கும் நிலையில்தான் இருக்கின்றேன், நான் யாருக்கு உதவி செய்ய போகின்றேன் என்று கூறாதே. உதவி என்பது பணத்தால் மட்டும் வருவதல்ல. உன்னுடைய நல்ல வார்த்தைகள், உன்னுடைய நல்ல ஆறுதல் கூட சிலருக்கு நிச்சயம் உதவி புரியும். தர்மங்களில் தலையாயது உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவுவதுதான். அவர்களின் உதவியற்ற நிலைமையை பார்த்து ஏளனம் செய்யாதே, சந்தோஷப்படாதே. யாரேனும் உனக்கு தீமையை செய்தாலும் அதற்கு பழிக்கு பழி வாங்க நினைக்காதே. அவர்களுக்கு நீ ஏதேனும் செய்யும்படி காலம் பணித்தால் உன்னால் இயன்ற நன்மையை செய். நான் உன்னோடு இருக்கும் பொழுது ஏன் அப்படி நடந்து விடுமோ, இப்படி நடந்துவிட்டால் என்ன செய்வது என்று என் நேரமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். வருவது வரட்டும். உறுதியாக எப்பொழுதும் நிதானத்துடனும் நம்பிக்கையோடும் செயல்பட்டு வா. நிச்சயமாக மிகுந்த பலனை அடைவாய். ஒரு காரியத்தில் ஏமாற்றமோ தோல்வியுற்றாலோ அதையே நினைத்து கொண்டு வருந்தி கொண்டிருக்காதே. அதில் பெற்ற அனுபவத்தை கொண்டு அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படும். தோல்வி அடைந்து விட்டோமே, இனி வெற்றியே பெற முடியாதா, என் வாழ்க்கைக்கு மட்டும் ஏன் தான் இப்படியெல்லாம் நடக்கின்றதோ, ஆண்டவன் இருக்காரா இல்லையா என்று வசைப்பாடவும் வினவும் ஆரம்பிக்காதே. அதை ஒரு அனுபவமாக பெற்றுக்கொள். மீண்டும் மீண்டும் தோல்வி அடைந்தால் ஏன் எங்கு தவறு செய்கின்றோம் என்று ஆராய்ந்து பார். தோல்வி அடைந்தால் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று அர்த்தமல்ல. எனவே எதற்காகவும் அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை மனதில் வைத்துக்கொள்.
கவலை கொள்ளாதே. நம்பிக்கையோடு நீ செயல்பட்டு வா. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நான் உனக்காக இருக்கின்றேன். இறைவன் சில நேரம் உன்னை தனிமைப்படுத்துவதற்கு காரணம் நீ உன்னையும் உன் சுற்றியுள்ள துரோகிகளையும் அடையாளம் காணத்தான் என்பதனை புரிந்து கொள். அதை விட்டு என்னையே நீ திட்டிக் கொண்டிருக்காதே. உனக்கு அனைத்தும் மாறிவிடும். நல்ல காலம் உனக்காக பிறந்து விட்டது. அதற்கான அறிகுறியாக நாளையே என்னுடைய அற்புத தரிசனத்தை பார்ப்பாய். என் தரிசனத்தை பெற்ற நீ வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகின்றாய். கேட்டது விரும்பியது என அனைத்தும் தானாகவே உன்னை வந்தடையும். நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள். இன்று ஒரு இரவு மட்டும் பொறுத்திருந்து பார். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.